அந்த காலத்தில் அரசர்களால் தீர்க்க முடியாத வழக்குகளையும் தீர்ப்பதற்கு ஒரு நடைமுறை இருந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னா திருவட்டப்பாறையில் சத்தியம் செய்வது. இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த கோவிலில் திருவட்டப்பாறை அப்படின்ற ஒரு இடம் இருந்திருக்கு. அந்த திருவட்டப்பாறை மேலே கை வச்சு சத்தியம் செஞ்சு அவங்க உண்மையை சொல்லணும். மீறி அவங்க பொய் சொன்னாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்றது இந்த கோவிலினுடைய வரலாற்றில் இருக்குங்க. அது எந்த கோவில், அது எங்கே இருக்குது அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிற இடம் villupuram மாவட்டம் thiruvamathur அப்படின்ற ஊருக்கு போகிற வழியில தாங்க நான் இப்போ நிற்கிறேன். இது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை. villupuram உள்ளே போகாமல் விழுப்புரத்தினுடைய பைபாஸில் இருக்கிற ஒரு வழிங்க அது. நீங்கள் திருச்சியிலேருந்து சென்னை போகும்பொழுது villupuram ஊருக்குள்ளே போகாமல் பைபாஸில் வரும்பொழுது உங்களுக்கு அந்த செஞ்சி மேம்பாலத்துக்கு முன்னாடி தாங்க இந்த இடது பக்க வழி இருக்கும். இதோ டிராக்டர் போகுது பாருங்க, இதுதான் அந்த thiruvamathur அப்படின்ற அந்த கிராமத்துக்கு போகிற வழி. அங்கே தான் அந்த சிறப்பு வாய்ந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். இந்த வீடியோவில் முழுசாக அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த thiruvamathur கிராமம் பைபாஸ்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. விழுப்புரத்துல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நீங்க விழுப்புரத்துல இருந்து பஸ்ல வரணும் அப்படின்னா அங்கிருந்து உங்களுக்கு டைரக்ட் பஸ் இருக்கு. குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த ஊர் வழியா கல்பட்டு அப்படின்ற ஒரு ஊருக்கு போற பஸ் இந்த thiruvamathur கிராமத்து வழியா தான் போகும். அந்த பஸ்ல வந்தீங்கன்னா இந்த thiruvamathur கோவில்கிட்டயே வந்து இறக்கி விடுவாங்க. போற வழி எல்லாமே ரொம்ப அழகான ஒரு கிராமங்க. சுத்தி வயல்வெளியோட நல்லா அழகா இருந்தது இந்த கிராமத்துக்கு போற வழி. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். காரில் வரீங்கன்னா ரோடு வசதி நல்லாவே இருக்குது. ஸோ இங்கேருந்து போகும்பொழுதே தூரத்தில் நமக்கு அந்த கோவிலினுடைய கோபுர தரிசனம் கிடைக்கும். நெல், கரும்பு இந்த மாதிரியான பயிர்கள் தான் இந்த போகிற வழி எல்லாமே பயிரிட்டு வச்சுருந்தாங்க. அதை தூரத்தில் தெரியுது பாருங்கள், உங்களுக்கு கேமராவில் தெரியுதானு தெரியல. நான் நேரில் பார்க்கும்பொழுது அங்கே தூரத்தில் அந்த கோபுரத்தினுடைய தரிசனம் கிடைச்சிது. இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தாங்க நடந்து முடிஞ்சுது, ரொம்ப சிறப்பாக. அப்போ நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த கோவிலுக்கு நான் வந்ததில்லை நேரில் இது வரைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த கோவிலுக்கு போகிறது. கோவில்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன ஒரு ஆறு ஒன்று போகுதுங்க. இந்த ஆறு வந்து பம்பா ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலினுடைய தல வரலாற்றில் இந்த ஆறை பற்றியும் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்ததுங்க அந்த ஆறு, தண்ணியோடு இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம சபரிமலையில் ஒரு பம்பா ஆறு ஓடுறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே வரும்போது தான் சொன்னாங்க இந்த ஆறுனுடைய பெயர் பம்பா ஆறு அப்படின்னு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கிராமம். நல்லாவே இருந்ததுங்க அந்த கிராமம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த இடம், அந்த பாலம் இதோட பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருந்தது.
இதை போட்டிருக்காங்க பாருங்கள் போர்டு. இங்கேருந்து நம்ம லெஃப்டில் போகணும். அந்த ஆறு தாண்டந்துமே லெஃப்டில் இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான வழி. ஸோ thiruvamathur ரொம்ப அழகாக இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தனித்தனி ராஜகோபுரம் இருக்குது. ஒன்று வந்து சிவன் கோவில், அதாவது அபிராமேஸ்வரர் கோவிலினுடைய ராஜகோபுரம். இந்த இடது பக்கம் பார்க்குறது வந்து உங்களுக்கு அம்மன் சன்னதி, முத்தாம்பிகை அம்மன் கோவில். இந்த கோவிலினுடைய சிறப்பே சிவன் கோவில் கிழக்கு நோக்கியும் அம்மன் சன்னதி மேற்கு நோக்கியும் இருக்கும். இதுதாங்க அந்த ராஜகோபுரம், அபிராமேஸ்வரர் கோவிலினுடைய திருராஜகோபுரம். அப்படியே வாங்க உள்ளே போயிட்டு பார்ப்போம். கருங்கல் கோபுரம் தாங்க. அடிப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பழங்கால கோவிலினுடைய அடையாளமாக இருக்க அந்த கருங்கல் கோபுரம்.
பசுக்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் கொம்பு இல்லாமல் இருந்தது. காட்டில் இருக்கும்போது மனுஷனுங்க மிருகங்கள்லாம் கொடுமை செஞ்சு ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அப்புறமா சாமிகிட்ட வந்து முறையிட்ட பிறகு சாமி கொம்பு தரார் பசு மாட்டுக்கு. அதனால் பசுக்கள் வழிபட்டனால பசுக்கள் வழிபட்டனால திரு ஆமாத்தூர் அப்படின்னு பேர் தலத்துக்கு பேர். ஆன்னா பசுவாகவும் மாத்தூர்னா தாயகம். பசுக்கள் தவம் செய்து வழிபட்ட தலம் அப்படின்னு பேர். அப்புறம் வந்து மூவரால் தேவாரம் பாடப்பட்ட தலம் அது. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் மூவரால் பாடப்பட்ட தலம். ராமர் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கார். ராமர் சுயம்புமூர்த்தியான சுவாமி வந்து ராம இலங்கைக்கு ராவண சம்ஹாரத்துக்கு போகும்போது சுவாமி வந்து அபிமானத்தோடு பூஜை பண்ணனால அபிராம ஈஸ்வரன் அப்படின்னு பேர் சுவாமி பேர். அப்புறம் அம்பாள் கோயில் தனி சன்னதியாக இருக்கும் இந்த ஆலயத்தில் மட்டும். சுவாமி விட்டு பிரிஞ்சு தனியாக இருக்கும். அதாவது பிரிங்கி ரிஷி வந்து வண்டா மாதிரி சுவாமி மட்டும் வழிபடுறார். அதனால் அம்பாள் கோபம் வந்து நீ வன்னி மரமாக போயிடு அப்படின்னு சாபம் விட்டுறா. அவர் மரமாக போய் திருப்பி மனித ரூபம் பண்ணி சுவாமிகிட்ட காப்பாற்றுறாரு. சுவாமி வந்து காப்பாற்றிறார். அதனால் சுவாமியோட கோபம் வந்து அம்பாள் தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்க. தனித்தனி கோயிலாக இருக்கும். சுவாமி தான் தனியாகவும் அம்பாள் தனியாகவும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து சோழர் காலத்து கோயில். இது எல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சோழர் பல்லவர் அவங்க காலத்து கோயில்.
இது வந்து சோழர் காலத்து கோவில், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு இந்த கோவிலினுடைய குருக்கள் சொன்னாருங்க. இப்போ நீங்க பார்க்கறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்குன்னு தனியா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகளோட நல்ல பிரம்மாண்டமா இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் தனித்தனி கற்சிலைகளோட அழகா இருந்தது இந்த இடம் பார்க்கறதுக்கு. அப்படியே பக்கத்துல இந்த இடத்துல ராமருக்குன்னு தனியா ஒரு கோவில் இருந்ததுங்க. அப்படியே அங்கிருந்து எதிரில் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மும்மூர்த்திகளுக்குன்னு தனியா ஒரு பாறை சிற்பம் ஒன்று இருந்தது. புடைப்பு வடிவத்துல தாங்க அந்த சிற்பங்கள் எல்லாமே இருந்தது. இது வந்து மும்மூர்த்திக்குன்னு தனியா அந்த இடத்துல ஒரு சிற்பம் தனியா வச்சிருந்தாங்க. அதற்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சிவபூஜை விநாயகர் சன்னதின்னு தனியா ஒரு விநாயகர் கோவில் இருந்தது இந்த இடத்துல. அதே போல இன்னும் ஒரு விநாயகர் கோவில், அதுக்கப்புறம் அண்ணாமலையாருக்குன்னு ஒரு தனி சன்னதி, முருகருக்குன்னு தனி சன்னதி, இந்த மாதிரி வழக்கமா சிவன் கோவில்ல இருக்க அனைத்து சன்னதிகளும் அந்த இடத்துல இருந்ததுங்க. கோவில் ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுனால பராமரிப்பு வேலைகள்லாம் முடிஞ்சு நல்லா இருந்ததுங்க கோவில் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்க கோபுரம்.
ஸோ இங்கே தல விருட்சம் வன்னி விநாயகர் அப்படின்னு இங்கே ஒரு விநாயகர் சிலையோடு சேர்ந்த ஒரு வன்னி மரம், ரொம்ப பெரிய வன்னி மரம் அங்கே இருக்குது.
இது வந்து நூறுகால் மண்டபம்னு சொல்லப்படுற ஒரு பெரிய கல் மண்டபம் அங்கே இருக்குங்க. இந்த இடத்துல இப்போ வந்து அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கிறத அங்கே போர்டு வச்சுருந்தாங்க.
கோவில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ரெண்டு நந்தி இருந்ததுங்க. ஒன்று வந்து கருங்கல்ல செய்யப்பட்ட நந்தியும் சுதைமண்ணில் செய்யப்பட்ட நந்தியும் இங்கே இருந்தது. கோவிலுக்கு முன்னாடி பலிபீடம், கொடிமரம். அப்படியே வாங்க கோவில் உள்ள போயிட்டு பார்த்துட்டு வருவோம். கோவில் உள்ள தரிசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தாங்க இந்த இடத்துல நவக்கிரக சன்னதி இருக்கு. அங்கே நின்றுகிட்டு இருக்காங்க பாருங்க, அங்கே பூஜை நடந்துகிட்டு இருக்கு. மூலவரை தரிசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரெண்டு பெரிய துவாரபாலகர்கள் இருக்காங்க. மூலவரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உட்பிரகாரம் இருக்குங்க. நம்ம வெளியில இப்போ சுற்றி வந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி உள்ளேயும் கோவில் உள்ள நம்ம சுற்றி வரலாம். அந்த மாதிரி உட்பிரகாரமும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி சுற்றி வரும்பொழுது நிறைய கல்வெட்டுகளை வந்து அங்கே வந்து நம்ம காண முடியும். அது எல்லாமே வந்து சோழர் காலத்து கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த கல்வெட்டுகள்லாம் ரொம்ப பழமையான ராஜராஜன் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டுகள் அப்படின்ற மாதிரி குறிப்புகளை நான் படித்தேன். ஸோ நமக்கு ஒன்றுமே புரியல இந்த எழுத்துக்களினுடைய அந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது. இது ஃபுல்லாகவே பாருங்கள், நிறைய கல்வெட்டுகள். இங்கே இருட்டில் உங்களுக்கு தெரியல, நிறைய இருக்குது. முழுக்க குறிப்புகள் எழுதி வச்சுருக்காங்க.
இப்போ வாங்க மூலவரான அபிராமேஸ்வரரை போயிட்டு தரிசனம் பண்ணலாம். ஸோ பண்ண போகும்பொழுது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு நந்தி இருக்குது. அந்த நந்திக்கு மேலே இங்கே ஒரு சின்ன ஒரு முற்றம் இருக்குங்க. ஸோ சிவன் கோவில்லையே ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பில் இந்த இடத்துல பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ பழங்கால வீடுகளில் இருக்க மாதிரியான ஒரு முற்றம் இந்த இடத்துல இந்த கோவிலில் மூலவருக்கு முன்னாடி நந்திக்கு மேலே இருந்தது. மூலவரான அபிராமேஸ்வரனுடைய தரிசனம் உங்களுக்காக. இதுக்கடுத்து நம்ம அம்மன் கோவிலுக்கு போக போகிறோம்.
இதுதாங்க அம்பாள் சன்னதி, முத்தாம்பிகை அம்மன் திருக்கோவில், திருவட்டப்பாறை அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே தான் இருக்குது.
அம்பாள் பேர் முத்தாம்பிகை. அம்பாள் கோயில் தனியாக இருக்கிறது இங்கே விசேஷம். பிரிங்கி மகர்ஷி சுவாமி மட்டும் பூஜை பண்ணுறார். சிவனை மட்டும் வண்டா உருமாறி வழிபாடு செஞ்சு வலம் வந்துட்டு அம்பாளை வழிபடாததுனால கோபம் வந்து அந்த ரிஷியை வன்னி மரமாக சபிச்சுட்டு அம்பாள் தனியாக வந்துட்டுதாக வரலாறுங்க. சுவாமி கிழக்க பார்த்த கோயில், அம்பாளுக்கு மேற்க பார்த்த கோயில், தனித்தனி கோயிலாக இருக்கிறது விசேஷம். இங்கே அம்பாள் சன்னதியில் திருவட்டப்பாறை சன்னதி இருக்குது. பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வட்டப்பாறை சன்னதியும் தனியாக இருக்கும். அந்த காலத்தில் யாராவது பொய் சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அம்பாள் சர்ப்பரூபமாக வந்து தண்டிச்சிருவாங்கன்னு நம்பிக்கை. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிக்குள்ளே சொத்து பாக பிரிவினை. தம்பி ஏமாற்றி அண்ணன் சொத்துக்கெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே பொய் சத்தியம் பண்ணிடுறான். பொய் சத்தியம் பண்ணும்போது பூர்வீக சொத்தெல்லாம் விற்று பொற்காசாக மாற்றி தன்னோட கைத்தடியில் வச்சு, இந்த கைத்தடி மட்டும்தான் பூர்வீக சொத்தாக நான் வச்சுருக்கேன், மீதி எதுவுமே இல்லை அப்படின்னு போய் சொல்லி சத்தியம் பண்ணிடுறான். சத்தியம் பண்ணிவிட்டு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் தடியை திருப்பி வாங்கிட்டு நான் பொய் சத்தியம் பண்ணேன், என்னை அம்பாள் தண்டிச்சிருவாங்க அப்படின்னு ரொம்ப அகம்பாவத்தோடு பேசுகிறான். என்னை ஏன் ஒன்றும் பண்ணல அப்படின்னு கேட்கும்போது அம்பாள் கோபம் வந்து அம்பாள் கழுத்தில் இருந்த சர்ப்பம் இறங்கி தீர்ந்ததாக வரலாறு. சர்ப்பம் புறப்பட்ட இடத்துல இங்கே அம்பாள் மேலே சர்ப்பத்துடைய வால் பகுதியும், தண்டிக்கப்பட்ட இடம் தும்பூர் அப்படின்ற இடத்துல தலைப்பகுதி இருக்கிறத வரலாறு. அம்பாள் மேலே சர்ப்பத்துடைய வால் பகுதி இருக்கிறதுனால ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் பரிகாரத்துக்காக திருமண தடை நீங்கி புத்திரபாக்கியம் பெறவும் இங்கே பரிகார ஸ்தலம். சுவாமி அம்பாள் கோச்சுன்னு தனியாக வந்து இருக்கிறதுனால தம்பதிகள் ஒற்றுமைக்கான பிரார்த்தனை ஸ்தலம்.
திருவட்டப்பாறையில் என்ன அந்த வேண்டுதல் முறை இருக்கு?
திருவட்டப்பாறையில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல், கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான வழக்குகள் அந்த மாதிரி இருக்கும்போது அங்கே பிரார்த்தனை சீட்டு எழுதி வைக்க பழக்கம் உண்டு.
சீட்டு எழுதி வச்சு நடக்குது.
ஆமாம், இன்றளவிலும் பண்ணிகிட்ருக்காங்க.
அது எந்த நேரத்தில் பண்ணுறதுங்க?
செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு அந்த மாதிரி நாட்களில் அம்பாள் தரிசனம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை சீட்டு எழுதி வச்சு வேண்டிக்கிறோம்.
இந்த வீடியோ மூலமாக இந்த கோவிலை நேரில் வந்து பார்த்த மாதிரியான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த villupuram அருகே உள்ள இந்த thiruvamathur அபிராமேஸ்வரர் கோவிலை வந்து நேரில் வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இடத்துக்கு எப்படி வரணும், வேற ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.